பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருநூத்தி முப்பத்தி நான்கு பை எழுபத்தேழு ஆய்வு திட்டத்தின் கீழ் சட்டமன்ற உறுப்பினர் இராம.கருமாணிக்கம் அவர்களின் திருவாடானை தொகுதியில் நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஆய்வை மேற்கொண்டார். எஸ்பி பட்டினத்தில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் தொடக்க பள்ளிகளில் விரிவான ஆய்வு மேற்கொண்டார். தொடக்க பள்ளி வகுப்பறையினுள் நுழைந்த அமைச்சர் ஆசிரியர் இல்லாத வகுப்பறையில் மாணவர்களை சந்தித்து அவர்களின் கற்றல் பற்றி ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து மேல்நிலைப் பள்ளி வளாகத்தை சுற்றி பார்வையிட்டு அங்கு கட்டப்பட்டு வரும் புதிய சுகாதார வளாகங்களை ஆய்வு செய்தார். தொடர்ந்து பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு ஊக்கமளித்தது, மாணவர்களின் வருகை, தேர்ச்சி விகிதம் ஆகியவை குறித்து ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார். கூடுதல் வகுப்பறை தேவை எனும் தலைமை ஆசிரியரின் கோரிக்கையை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனே பரிசீலிப்பதாக உறுதியளித்தார்.
வித்யாலயா, அதை பற்றி உடனே எல்லாரும் படிக்கிறாங்க. அது இல்லாமல் பிள்ளைங்களுக்கு வந்து கழிவறைகள் வந்து இப்போ ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு இல்லை, இங்கே இங்கே நினைக்க நடந்துட்டு இருக்கு. இது இல்லாமல் ஒரு ஆறு கிளாஸ் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க பிள்ளைங்களுக்கு. அதை கொடுக்குறோன்னு இருக்கோம். லேபும் கேட்டிருக்காங்க. டிசிப்ளின் இஷ்யூஸ் கேட்டேன். இங்கே எல்லாம் பசங்க நல்ல பிள்ளைங்களா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இங்கே நல்லாவே படிக்கிறாங்கன்னாங்க. ரெண்டு மூணு பிள்ளைங்களை போய் படிக்க சொன்னேன், நான் படித்து காட்ட சொன்னேன். தெளிவாக படிக்கிறாங்க நல்லபடி. அது சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு கணக்கு
யூனியன் வில்லேஜஸ் அதில்.
நான் பார்த்தேன் இந்த ஸ்கூல்.